கோவையில் ராபிடோ இருசக்கர வாகன சேவையில் பயணம் செய்த இளம்பெண்ணின் போன்பே எண்ணிற்கு ஆபாச புகைப்படம் அனுப்பப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கோவையில் தங்கி தனியார் வங்கியில் பணிபுரிந்து வரும் இருபத்தி ஏழு வயது இளம்பெண் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ராமநாதபுரம் பகுதிக்கு ராபிடோ மூலம் பயணம் செய்துள்ளார். பயணம் முடிந்ததும் ராபிடோ ஓட்டுநருக்கு போன்பே மூலம் நாற்பது ரூபாய் கட்டணம் செலுத்திவிட்டு அவர் சென்றிருக்கிறார். இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தனது போன்பே செயலியை திறந்து பார்த்தபோது ராபிடோவிற்கு பணம் அனுப்பிய அதே எண்ணிலிருந்து ஒரு புகைப்படம் வந்திருப்பதை கண்டு அதிர்ச்சியடைந்திருக்கிறார். அந்த புகைப்படத்தை திறந்து பார்த்தபோது அதில் ஆபாச படம் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த இளம்பெண் சமூக வலைதளங்களில் அந்த எண்ணை தேடி பார்த்தபோது ஆபாச இணையதளங்களின் இணைப்புகள் இருப்பதும் தெரிய வந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தனது நண்பர்கள் மூலம் அந்த எண்ணை தொடர்பு கொண்டு கேட்டபோது அந்த ராபிடோ ஓட்டுநர் மிரட்டும் விதமாக பேசியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இளம்பெண்ணிற்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதுகுறித்து சைபர் கிரைம் காவல்துறையில் புகாரளிக்க உள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார்.
ஹலோ குமாருங்களா?
என்ன குமாருக்கு என்ன சொல்லுங்க?
என்ன சொல்லுங்க, ஜிபேல யாருக்கு என்ன போட்டோ அனுப்புனீங்க?
நான் யாருக்கும் இந்த போட்டோ அனுப்பல தம்பி. நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
யாருக்கு போட்டோ? புரியல.
நீ யாருன்னு எனக்கு தெரியும். நீ யாருன்னு எனக்கு தெரியாது தம்பி. நீ தெரியும்.
யாருன்னே தெரியாதுங்க, யாருன்னே தெரியாதுங்க, யாருன்னே தெரியாதுங்க போட்டோ அனுப்பியா நீ?
சரி, இப்ப நீங்க யாரு சொல்லுங்க
நீ எதுக்குடா போட்டோ அனுப்புன? அதை ஃபர்ஸ்ட் சொல்றா.
தம்பி. என்னன்னு சொல்லு. நீ சொல்றது புரியல.
என்னன்னு சொல்ற, என்னன்னு சொல்ல புரியல. நான் வேணா ஸ்கிரீன்ஷாட் அனுப்பட்டுமா? ஒரு பொண்ணுக்கு அப்படி போட்டோ அனுப்புவாங்களா?
அனுப்பிச்சுடு வாட்டி ஆயிரத்தி கிடைக்குது.
போட்டோ அனுப்பிச்சுடுமா? நீ பா நீ பாரு, நீ பேசு, நீ என்ன வேணா பேசு.
அனுப்பிச்சுடு அனுப்பிச்சுடு. வேணாம் வேணாம். ஆ பத்தொன்பது நாற்பது அனுப்பிச்சிடும்.
நீ பாரு, நீ என்ன என்ன நடக்குதுன்னு பாரு.